குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் திருக்காலத்தி என்னும் திருத்தலத்தில் பாடிய நான்காவது பாடல். முப்போதும் அன்னம் புசிக்கவும் தூங்கவும் மோகத்தினால் செப்போது இளமுலையாருடன் சேரவும் சீவன் விடும் அப்போது கண் கலக்கப்படவும் வைத்தாய் ஐயனே, எப்போது காண வல்லேன் திருக்காலத்தி ஈச்சுரனே. இதுதாங்க இந்த பாடல். முப்போதும் அப்படின்னா மூன்று வேளையும், அன்னம் அப்படின்னா உணவு, புசிக்கவும் அப்படின்னா உண்ணவும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, தலைவனே, திருக்காலத்தி மலையில் வீற்றிருக்கின்ற இறைவனே, ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் உணவை தேடி உண்ணவும் பின்பு உறங்கவும் காமம் உண்டான போது பெண்களிடம் உண்டாகும் மோகத்தாலே செப்பை போன்ற இளமையான கொங்கைகளை உடைய மனைவியருடன் சேரவும் உயிரை விடும்போது பெரிதும் துன்பம் அடைந்து கண்கலங்கி இறக்கவுமே எனக்கு விதியை அமைத்தாய். இத்தகைய நான் இவற்றை விட்டு நின் திருவருளை எப்போது காண இயலும்? எனவே இத்தகைய எனக்கு திருவருள் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் ஐந்து. இறைக்கே இரவும் பகலும் திரிந்திங்கு இளைத்து மின்னார் அரைக்கே அவல குழியருகே அசும்பு ஆர்த்தொழுகும் புரைக்கே உழலும் தமியேனை ஆண்டருள் பொன்முகலி கரைக்கே கல்லால் நிழல் கீழ் அமர்ந்தருள் காலத்தியே. இதுதாங்க இந்த பாடல். இறை அப்படின்னா உணவு, அசும்பு அப்படின்னா ரத்தம், ஆர்ந்தொழுகும் அப்படின்னா கசிந்து ஒழுகும், புரை அப்படின்னா துளை, உழலும் அப்படின்னா வருந்துகின்ற. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பொன்முகலி என்ற ஆற்றின் கரையில் உள்ள கல்லாலான மரத்தின் கீழ் வீற்றிருக்கின்ற காலத்தி பெருமானே, இவ்வுலகில் இரவும் பகலும் என்ற இரு பொழுதும் திரிந்து என் வயிற்றை நிரப்பும் உணவு தேடுவதால் இளைத்து காம நோய் வந்து துன்புறுத்தும் போதெல்லாம் அதை தீர்த்து கொள்ள பெண்களின் இடையின் கீழ் உள்ள எருவாய்க்கு அருகே ரத்தம் கசிந்து ஒழுகும் அற்பமான அல்குலான துளையை எண்ணி அங்கும் இங்கும் அலைகின்ற என்னை ஆண்டு அருள் புரிக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் ஆறு. நாரும் குருதி சலத்தாரை தோல்புரை நாள்தோறும் சீழ் ஊரும் மலக்குழி காம துவாரம் ஒளித்திடும் புண் தேரும் தசை பில பந்தரங்கத்துள் சிற்றின்பம் விட்டு ஏறும் பதந்தருவாய் திருக்காலத்தி ஈச்சுரனே. இதுதாங்க இந்த பாடல்.
சி அப்படின்னா சீழ், பதம் அப்படின்னா திருவடி. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, திருக்காலத்தி இறைவனே, துர்நாற்றம் வீசுகின்ற ரத்தம் வடியும் தூம்பு தோளால் ஆன புன்குழியின் நாள்தோறும் சீழ் ததும்பும் கீழ்மையுடைய பள்ளம், காமத்தை தீர்க்கும் துளை மறைக்காமல் போனால் அருவருப்பை தரும் என்பதால் புடவையால் மறைத்து வைக்கும் ஆறாத புண், அனைவராலும் தெளியப்படும் சதையிடையே அமைந்த பிளப்பு, இங்கனமான மறைவான இடத்தில் உள்ள இன்பத்தை நீக்கி உயர்ந்த திருவடி நிழலான பேரின்பத்தை எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் ஏழு. பொய்யை ஒழியாய் புலாலை விடாய் காலத்தி ஐயரை எண்ணாய் அறம் செய்யாய் வெய்ய சினமே ஒழியாய் திருவெழுத்தைந்து ஓதாய் மனமே உனக்கென்ன மாண்பு. இதுதாங்க இந்த பாடல். புலால் அப்படின்னா இறைச்சி, வெய்ய சினம் அப்படின்னா கொடிய கோபம், மாண்பு அப்படின்னா பெருமை. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, என் மனமே நீ பொய்யை விட்டு விலகவில்லை, இறைச்சி உண்பதை விடுவதில்லை, திருக்காலத்தியில் கோயில் கொண்டருளும் குடிமிநாதரை நினைக்க மாட்டாய், நல் அறங்களையும் செய்ய மாட்டாய், கொடிய கோபத்தையும் விடமாட்டாய், திருவைந்தெழுத்தால் ஆன மறைமொழியையும் ஓதுவதில்லை. இத்தகைய இயல்புடைய உனக்கு என்ன பெருமை உள்ளது கூறுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் திருக்கைலாயம் என்னும் திருத்தலத்தில் பாடிய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.